இவனோட கடைசி first round match A C C Tirupattur versus Devakottai, ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. இந்த மேட்ச்சுக்கு ஏழு ஓவர் கொடுத்து சொன்னாங்க. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது வைத்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Pandi. First over first one slower வேசன் உடம்புல எல்லாம் வந்திருக்காரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு பாண்டி. பாலோட செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்கில். அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இது பவுண்டரியாக போயிடும்.
குட் ஷாட். நான்கை பெறுமா?
இந்த மேட்சுக்கான ஃபஸ்ட்டு ரன்னை பவுண்டரியாக கொண்டு வந்திருக்காரு இங்கே வைத்தி.
நான்கு.
ஒன் சூப்பரான ஒரு இன்சைட் அவுட்டு.
தூக்கி அடிச்சிருக்காரு எக்ஸ்ட்ரா கவர் திசையில்.
கண்டிப்பாக இதுவும் தாண்டி போயிடும்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க boundary.
One bounce, beautiful shot.
One more boundary இங்கே பதிவு பண்ணுறாரு வைத்தி. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் ஃபீல்டர் கையில் தட்டி விட்டு சிங்கிள் ஓடிடுறாங்களா? ஓட்டாருங்க சிங்கிள்.
ஒரு ஓட்டம்.
ஒனே பேசணும் தான் முகில் ஆன் ஸ்ட்ரைக். சுற்றிட்டுக்கான ட்ரை உடம்புல தான் பட்டிருக்கு.
ரிவர்ஸ் முயற்சி, Dot ball.
Dot ball. Next one chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு.
தூக்கி அடிச்சிருக்கார் லாங் ஆன் திசையில்.
அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களா?
கேட்சா?
விட்டு தான் பிடிச்சிருக்காங்க.
கேப்லேயே விழுகுது.
ரெண்டு ரன். முதல் ஓவருக்கு பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க திருப்பத்தூர். செகண்ட் ஓவர் பட எங்கள் அண்ணாமலை. ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு இன்சைட் அவுட்டு.
தூக்கி அடிச்சார் கவர் திசையில்.
இதே மாதிரி தான் ஒரு பவுண்ட்ரி ஃபர்ஸ்ட் ஓவரில் கொண்டு வந்தார்.
மீண்டும் ஒரு நான்கா?
இந்த ஓவர்லையும் பவுண்ட்ரி போயிருந்தான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
பவுண்டரிங்க, ரெண்டாவது பவுண்டரி. இந்த
மூணாவது பவுண்ட்ரி, மூணு பவுண்ட்ரியுமே இங்கே பதிவு பண்ணுறாரு வைத்தி.
கரெக்டா
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
கேப்ல போயிருக்கா.
கேப்பை ப்ளேஸ் பண்ணதா ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு.
சின்ன தடுமாற்றங்க.
அதன் காரணமாக பவுண்ட்ரி போகாதுன்னு நினைக்கிறேன்.
இரண்டுக்கான முயற்சி.
விரட்டி போயிருக்காரு ஃபீல்டர். மாது பாலை பிடிக்க ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க.
தூக்கி அடிச்சிருக்காருங்க முக்கிய திசையில.
சரியான ஹைட்டு, கண்டிப்பாக இதை தாண்டி போயிடும்.
சிக்ஸா?
போயிடுச்சு இங்கே ஆறு. மிட் விக்கெட்டில் இந்த டோர்னமெண்ட்டில் அடிக்கிற முதல் ஆறு வைத்தி பேட்லேருந்து பதிவு பண்ணியிருக்காருங்க.
வாழ்த்துக்கள்.
ஒன் நெக்ஸ்ட் ஒன் வர்ற விட்டு ஆட பார்த்தாரு. குயிக்காக டெலிவரி தெளிவாக போட்டிருக்காரு. Dot ball. Next one மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிளாக தான் மாறும். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிச்சிருக்காரு லாங் ஆன் திசையில்.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா கேட்சான்னு பார்த்தா நல்லா டேக்கணுங்க.
கேட்சா? கையிலே விடல பால். விக்கெட்.
முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க. முயிலோட விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் திருப்பத்தூர் ஏசிசி பாட்சா.
பண்ணாம நல்லா நல்லா போட்டு நல்ல ஒரு கம்பேக்,
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி நாலு அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட எங்கள் விக்கி. ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
நல்ல ஒரு தடுப்பாட்டம் லாங் ஆன் திசையில்.
அதே வச்சு சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிங்கிள். செகண்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டரும் கரெக்டான காரணத்தினால single. Third one next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பாக நேருக்கு நேர் போயிருக்கு.
தூக்கி அடிச்சிருக்காரு ஸ்ட்ரைட் திசையில். கேட்சா?
அங்கே ஃபீல்டர்
மாதன் தடுக்கப்பட்டு
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன்
தூக்கி அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்ல.
Back foot full shot, fielder இருக்காங்க.
பவுண்டரியா? ஒரு ஃபீல்டர் போயிட்டாரு.
சிங்கிளாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக அடிச்சார்னா ரெண்டாவது ரனுக்கான ட்ரை ஓட்டாங்க ஃபாஸ்ட்டாக.
இரண்டுக்கான முயற்சி.
Next one slower full toss, mid விக்கெட்டில் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஃபாஸ்ட்டாக ரெண்டு ரன் ஓட்டாங்க. இந்த முறை ஸ்டெம்பில் பிடிச்சி அடிக்கலைங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு மூணாவது ரன்னும் இங்கே ஓட்டாங்க.
முப்பத்தி இரண்டு ஓட்டங்கள் ஓவருக்கு பதினோரு ரன்.
மூணு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. ஃபஸ்ட் பாலே ஒரு டாட் பால். செகண்ட் ஒன் தட்டி விட்டு கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு ஒரு single.
இங்கே ஒரு நல்ல பவுலிங், நல்ல ஃபீல்டிங்க.
Third one full toss, chance for behind the ஸ்டம்பில் தெரிஞ்சு போயிடுச்சுங்க. லக்கி பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
நான்கு ஓட்டங்கள்.
ஃபோர்த் ஒன் ஆஸ்டாருங்க மறிச்சு.
தூக்கி அடிச்சிருக்காரு விக்கெட் திசையில்.
ஆனால் அங்கே ஃபீல்டர் சான்ஸ் ஃபார் பால் வரைக்கும் போயிட்டு மிஸ் பண்ணிட்டாரு அங்கே ஃபீல்டர்.
மீண்டும் ஒரு சிக்ஸரா? இங்க கேட்ச் டிராப்புங்க. இரண்டுக்கான முயற்சி.
ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிச்சார் மறுபடியும் விக்கெட் திசையில்.
டிஸ்டன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க.
ஹியூஜ் சிக்ஸர்.
ஃபீல்டரெல்லாம் தாண்டி ஒரு ஆறு, சூப்பர் ஆறு இங்கே.
இந்த இன்னிங்ஸின் இரண்டாவது சிக்ஸ் மிட் விக்கெட்ல.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ணிட்டு போயிருக்காங்க.
நல்ல கம்பேக்.
சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும். சிங்கிள் சிங்கிளோட இங்கே இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
பவுலிங் பாருங்க, நல்ல ஒரு கம்பேக், ஒரு பேட்டிங்.
நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. அஞ்சாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஒயிட்டு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் கேப்பில் போயிருக்கு.
தூக்கி அடிச்சிருக்காரு, கேப்ல போயிருக்கு.
ஃபீல்டர் பாஸ் ஆகிருக்கணும். இல்லை ரெண்டாவது ரன் கூட ட்ரை பண்ணுவாங்க. இங்கே ரெண்டாவது ரன் ஓடிக்கிட்டு இருக்காங்க. போட்டாங்க ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுச்சிட்டுக்கான ட்ரை. சுச்சி திரும்பி தெளிவாக ஆடி இருக்காரு.
தூக்கி அடிச்சிருக்காரு ரிவர்ஸ் முறையில். ஆறா?
சான்ஸ் ஃபார் ஆறு போயிடுச்சு.
ஆறு.
சுச்சி திரும்பி ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே வைத்தி.
மூன்றாவது பெரிய ஆறு.
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் திருப்பி விட்டுருக்காரு.
ஸ்கொயர் லெக்ல அடிச்சிருக்காரு.
ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலை.
தடுமாற்றம், தடுமாற்றத்துக்கான ஒரு முயற்சி.
ஒன் மோர் இங்கே மிஸ்பீல்டு. ரெண்டு ரன் ஓட்டாங்க.
Easy two.
Next one slower ஏக்கிங் லென்த்தில் போட்டார்.
இரண்டு பந்து
லாங் ஆஃபில் தட்டி விட்டு இதையும் ரெண்டாக மாற்ற ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ் ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாக.
மீண்டும் ஒரு இரண்டு ஓட்டங்கள்.
எக்கச்சக்க ரன் ஓடி எடுத்துக்கிருக்காங்கன்னு சொல்லலாம் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ண பார்த்தாரு. தெளிவாக போட்டிருக்காரு. ஒரு டாட் பால். அஞ்சாரோட last one more slower one more dot பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே. டாட் பாலோட அஞ்சாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தொம்போது. ஆறாவது ஓவர் போட தாமோதரன். ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணி போயிருதா.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச்.
லைனில் வச்சு கேட்சை பிடிச்சிட்டாருங்க அஜி. ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க ஏசிசி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே ரபடா மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வந்துடுறாரா? பூச்சாருங்க நல்லா டேக்கனிங்க. One more wicket, back to back ரெண்டு விக்கெட்டை இழக்கிறாங்க ஏசிசி பாச்சா. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே ஆகாஷ், மாஸ்டர் ஆகாஷ். ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிட்டு இருக்கான ட்ரை. வெல் பவுல் சூப்பராக போட்டிருக்காரு டாட் பால்.
நல்ல ஒரு பவுலிங், சிறந்த முறையில்
நெக்ஸ்ட் ஒன் செம்ம ஹைட்டு போயிருக்கு. ஃபீல்டரால் பாலுக்கு வர முடியுமா? விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. ஒன்று ரெண்டாவது ஒன்று கம்ஃபர்டபுளாக ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். Next one well left wide. Next one மறிச்சு அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு, கேட்சையும் பிடிச்சாரா? ஸ்டாப் பண்ண தான் முடிஞ்சு ஃபீல்டரால். ஒரு miss understanding wicket.
Wicket.
Next பேட்ஸ்மேனாக எங்கள் பெயிண்டர் கார்த்தி. ஃபஸ்ட்டு பாலே சுவிட்சிக்கிட்டுக்கான ட்ரை, கீப்பர் பிடிக்கல. பின்னாடி ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிடுறாரா? சரியான எஃபர்ட்டுங்க fielder time.
Good fielding.
சூப்பரான ஸ்டாப் பண்ணி போட்டு போயிருக்காரு. எங்கள் பவுண்ட்ரியை மூன்று ரன் ஓடி இருக்காங்க. ஒரு ஒரு ரன்னு ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். சரியான எஃபர்ட்டுங்க.
மூன்று ரன்கள். அருமை. ஆறு.
ஆறு ஓவருக்கு அறுபத்தி ஆறு. ஏழாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் கட் பண்ணிட்டு ஓடி இருக்காங்க. சான்ஸ் ஃபார் சிங்கிள். இவ்வளோ ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சிற்கான ட்ரை. ஆசாருங்க திரும்பி தெளிவாக ஒரு பவுண்ட்ரி.
நான்கு சேருமா?
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்ச் ஹிட், ஆனால் பேட்டில் படல. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. பவுண்டரிக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு ஃபீல்டர். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஸ்ட்ரைக் வந்திருக்காரு வைத்தி. அதிரடியாக அடிக்கின்ற பேட்ஸ்மேன். விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஹைட்டு போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் நல்லா டேக் அண்ட் நல்லா அடிக்கின்ற பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே ஃபைனலி எடுக்கிறாங்க.
ரொம்ப நேரம் கழிச்சு அவங்க இந்த
விக்கெட் தேவக்கோட்டை. தேவக்கோட்டைக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் சைக்கிள் இருக்கிறது விக்கி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் மாப்பாசா. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் மாலே சான்ஸ் ஃபார் பின்னாடி ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். ஏமாந்துட்டாருங்க. கரெக்டாக போனார். அதுக்கப்புறம் டிவைட் ஆகி போனதுக்கு சரியாக ஜட்ஜ் பண்ணலை. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ரெண்டு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. செகண்ட் ஒன் குயிக்கராக போட்டிருக்காரு. சூப்பர் டெலிவரி. இங்கே டாட் பால். தேர்ட் ஒன் குயிக்கராக போட்டிருக்காருங்க. ஒன் மோர் டாட் பால் பதிவு பண்ணுறாரு இங்கே மாப்பாசா. நெக்ஸ்ட் ஒன் ஆச்சாருங்க மிட் விக்கெட்டில்.
மணி பிரதர் காரைக்கிங்.
அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இது பவுண்ட்ரி போயிடுங்க. போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
நான்கு.
சரிங்க, போன பால் கேமரா ஆன் பண்ணுறதுக்குள்ளே பால் போட்டாங்க. அந்த பாலில் விக்கி அவரோட விக்கெட் கீப்பர் கேட்சில் இழந்துட்டார். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே சுரேந்தர் ஃபுல்லாக மருகி பிகைந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. உடம்புல பட்டு தான் போயிருக்கு. டாட் பால். டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவு கொண்டு வந்திருக்கு. ஸோ பார் அவங்க அடித்த டார்கெட்டுக்கு ஒரு சிக்கனமான ஸ்டார்ட் அப்படின்னே சொல்லலாம். எங்கள் ஏசிசி பாச்சா திருப்பத்தூர் முதல் ஓவருக்கு ஆறு ரன் அடிச்சிருக்காங்க தேவக்கோட்டை.
விக்கெட் விழுந்திருக்கு.
செகண்ட் ஓவர் பட எங்கள் முயில். ஃபர்ஸ்ட் ஒன் ஒயிட். போன பால் ஒரு ஒய்டு. நெக்ஸ்ட் ஒன் அங்கே ஃபீல்டர் கைக்கு தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக டேரக்ட் கிட்ட இருந்தால் சான்ஸாக இருந்திருக்கும். ஆனால் கையிலே வச்சுட்டாரு வெட்டு Vijay. Dot ball. Next one slower தப்பாக போடப்பட்ட பந்து அதை சரியாக அடிச்சாருங்க.
குட் ஷாட்டுங்க.
அவங்க டீம்மேட்ஸுக்கு தேவையான ஒரு ஆறு.
நோ பால் வேற.
சுவிட்சைக்கு திரும்பி சூப்பராக அடிச்சிருக்காரு.
Next one மறிச்சு ஆஸ்டாருங்க. இந்த முறையும் போன பால் அடித்த ஆறோட கான்ஃபிடன்ட் இந்த பால்லையும் வெளிப்படுத்திருக்கான்னு சொல்லலாம்.
மீண்டும் ஒரு நான்கு.
செக் பண்ணி கொடுக்க போகிறாங்க அம்பேருங்க. போன பால் அம்பேர் செக் பண்ணிட்டு அதை பவுண்ட்ரி கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, இதுவும் பேட்டில் பட்டிருக்கு. கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிருங்க.
நான்கு ஆகுமா?
சூப்பரான ஒரு பவுண்ட்ரி. இந்த ஓவரில் வர்ற ரெண்டாவது பவுண்ட்ரி.
நான்கு.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கிட்ட, ஆனால் பேட்டில் பட்டுச்சுங்க. கீப்பர் பிடிக்க முடியல பாஸாக வந்த காரணத்தினால. டாட் பால், டாட் பாலோட ஓவர் முடிஞ்சிருக்கா? சாரி, ரிமைனிங் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு. Left shot, chance for fielder பாலுக்கு போயிடுறாங்களா? வெட்டு விஜய் போனார் பாலுக்கு, புடிச்சாருங்க. நல்லா டேக்கன், நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன்.
விக்கெட்ல குட் கேட்சுங்க. அருமையாக பிடிக்கப்பட்ட பந்து.
பாண்டியோட விக்கெட்டை இங்கே இழக்கிறாங்க தேவக்கோட்டை. நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா இங்கே ராம்குமார் மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா? போயிடுவாருன்னு நினைக்கிறேன்.
நான்கு ஆகுமா?
விரட்டி போயிட்டாருங்க எங்கள் மாஸ்டர் ஆகாஷ். நல்லா ஸ்டாப், ரெண்டு ரன்னும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஹலோ, ரெண்டு ஓவருக்கு இருபத்தி நாலு அடிச்சிருக்காங்க தேவக்கோட்டை. தேர்ட் ஓவர் போட எங்கள் பெயிண்டர் கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு சிங்கிள் ஓட்டாங்க இங்கே பாஸாக. நெக்ஸ்ட் ஒன் எடுத்துகிட்டு வந்த ஸ்டம்ப் லைனில் வந்தார். சார் தெளிவாக இங்கே டிஃபென்ஸ் மைண்ட் செட். ஒரு சிங்கிள், பேக் டு பேக் ரெண்டு பாலில் ரெண்டு single. Next one step out பண்ணி போயிருக்காரு. கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு ஒன் மோர் சிங்கிள் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், கன்சிட்டாக மூணு சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பி நின்னாரு. பேட்டில் பட்டு தான் வந்துச்சு. விக்கெட் இழக்கிறாரு ராம்குமாரோட விக்கெட் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேனா எங்கள் அண்ணாமலை வர விட்டு அடிச்சிருக்காரு. அங்கே ரபாடாவை ஏமாற்றி போயிடுச்சு. இன்னொரு ஃபீல்டர் கரெக்டாக போயிருக்காரு. டிவைட் ஆகும் அப்படிங்கிறத உணர்ந்து ஒரு சிங்கிள். ஒன் ஃபுல்லாக மறுகி வந்தார். ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காருங்க. Dot ball. மூணு ஓவருக்கு இங்கே இருபத்தி எட்டு. நாலாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன். இந்த முறை பிகைண்ட் ஸ்டம்ப் ஃபைன் லெக்கில் அடிச்சிருக்காரு. இதுவும் கண்டிப்பாக தாண்டி போயிடும். போயிடுச்சுங்க இங்கே.
மீண்டும் ஒரு ஆறு.
ஒன் மோர் ஆறு, பேக் டு பேக் ரெண்டு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. மேட்ச்சில் மூமெண்ட்டை அப்படி
ஆட்டத்துல ரெண்டு.
பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ஆர்டி சிக்ஸ் அடிக்கிறாருன்னு பார்த்தா பேட்டில் படலாங்க, உடம்புல பட்டிருக்கு. குயிக்கராக ஒரு ரன்னிங் சான்ஸ் ஃபார் ஓட்டாருங்க. ஒரு சிங்கிள் விக்கெட்டை சேவ் பண்ணிட்டாரு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. டாட் பால் ரெண்டு சிக்ஸுக்கு அப்புறம் நல்லா கம்பேக், ரெண்டு நல்ல பந்து. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் தட்டி விட்டு பாஸாக சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஓட்டாங்க ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்கில். பாஸாக போய்க்கிருக்கு. ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். மிஸ் ஃபீல்டாக இருந்தால் ரெண்டாவது ரன்னு கூட சான்ஸாக இருக்கும். குயிக்கராக த்ரோ வாசிட்டாரு. ஒரு சிங்கிள். நாலு ஓவருக்கு நாற்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க தேவக்கோட்டை.
ஃபர்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. ஃபாஸ்ட்டாக போனாலும் ஃபீல்டர் கைக்கு தான் போயிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிளாக தான் இருக்கும். ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. ஒரு இன்சைட் அவுட்டு பார்க்க நல்லா இருந்துச்சு. ஆனால் ஃபீல்டர் கையில் போச்சு அப்படிங்கிற பட்சத்தில் விக்கெட்டு போச்சு.
நல்ல ஒரு
நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு. ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுற்று உடம்புல தான் பட்டிருக்கு. ரன் ஓட மாட்டாங்க. Dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. தெளிவாக சுவிட்ச் பேட்டில் பட்டுச்சு. ஆனால் ஃபீல்டர் அங்கே இருக்காங்க. ஏமாந்துட்டாருங்க. ஆனால் கரெக்டாக தான் ஃபீல்டர் வச்சு போட்டாங்க.
ஒரு சிறிய தடுமாற்றம்.
ரெண்டு மூணாவது ரன் ஓடிக்க இருக்காங்க. இங்கே ஓட்டாங்க மூணு ரன். லாஸ்ட் ஒன் மோர் சுவிட்சுக்கான ட்ரை. தெளிவாக பேட்டில் படலை. சிங்கிள். சிங்கிளோட அஞ்சாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு இருக்க பன்னெண்டு பாலுக்கு இருபத்தி அஞ்சு அடிக்கணும்.
ஐந்து ஓவர்கள் முடி
அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்பது. கடைசி ரெண்டு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு. மேட்சை பரபரப்பாக எடுத்துகிட்டு போகிறாங்க. பன்னெண்டுக்கு இருபத்தஞ்சு. ஃபர்ஸ்ட் ஒன் தர தரையாக தட்டி விட்டு போனார். பவுலர் சூடில் போட்டு வந்துருச்சு. இந்த பக்கம் திரும்பி ஒரு சிங்கிள். இருக்க பதினொன்றுக்கு இருபத்தி நாலு. சுவிட்சுக்கான ட்ரை. ஃபீல்டர் கைக்கே தான் போகுது அப்படிங்கிற பட்சத்தில் ரன் ஓட மாட்டாங்க. Dot ball. Dot. பத்துக்கு இருபத்தி நாலு. தேர்ட் ஒன் பெரிய சுத்து பேட்டில் பால்ல dot ball. Back to back ரெண்டு டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன். இன்னமும் இருபத்தி நாலு தேவை. தர தரையாக பாஸாக போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அங்கே ஒரு யங்ஸ்டர் வெரைட்டி பாஸாக வந்திருக்காரு. ரெண்டாவது ரன் ஓடிடுறாங்களா? பிடிச்சி அடிக்கலைங்க. டேரக்ட் ஹீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு க்ளோஸ் கால்னு கையை எடுத்துட்டாரு வைத்தியண்ண. இந்த பால் ரெண்டு.
இரண்டு ரன்கள் மட்டுமே.
ரிமனி இருக்க எட்டுக்கு இருபத்தி ரெண்டு. சுவிட்சுக்கான ட்ரை ஆஸ்டாருங்க. ஃபோரு. கண்டிப்பாக இது போயிடும். ஃபீல்டரை சுவிட்சுக்கிட்டுக்கு ரொம்ப டீப் பாயிண்டாக தள்ளி வச்சுருந்தாங்க.
நல்ல ஒரு அடி, நான்கு ரன்கள்.
அதன் காரணமாக ஒரு பவுண்டரி இந்த பாலில். ரிமனி இருக்க ஏழுக்கு பதினெட்டு. அகைன் சுவிட்சுக்கிட்டு அங்கே ஃபீல்டர் கையில் அடித்து விட்டு கண்டிப்பாக ஒன்று ஓடிடுவாங்க. ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல ஃபீல்டர். கம்ஃபர்டபுள் சிங்கிளாக மாற்றிட்டாங்க. இப்போ ஆறுக்கு பதினேழு ரன்னாக மாறுது அப்படின்னு நினைக்கிறேன். கடைசி ஆறுக்கு பதினேழு. ஜான் ஒரு யங்ஸ்டர். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை. பேட்டில் பால்ல டாட் பால். செகண்ட் ஒன் அஞ்சுக்கு பதினேழு. உடம்புல தான் பட்டிருக்கு. சிங்கிள் தான் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், இந்த பால் ஒரு சிங்கிள்.
நல்ல ஒரு
மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காரு. சிங்கிளோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள். அண்ணாமலை சேர்க்க தக்க வைக்க நினச்சிருக்காரு. இப்படி இருக்க மூணுக்கு பதினஞ்சு. முக்கியமான பால் மேட்ச் பால். மறிச்சு கேப்பில் அடிச்சாரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போனால் மேட்ச்சில் மொமெண்டம் இன்னமும் சேஞ்ச் ஆகும். விடவே மாட்டேங்கிற மாதிரி எக்ஸலன்ட் ஃபீல்டிங்கை போட்டுங்க. இங்கே பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. மூணாவது ரன் ஓடிக்க இருக்காங்க. டேரக்டிக்கிட்டு அவுட்டுன்னு நினைக்கிறேன். எஸ், விக்கெட். ரெண்டு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட் இந்த பாலில்.
விக்கெட்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் பெரிய சுற்று. ஆனால் பேட்டில் பால்ல டாட் பால். லாஸ்ட் ஒன் கேட்சை பிடிக்கல. ஆனால் மேட்சை பிடிச்சிட்டாங்க இங்கே ஏசிசி பாட்சா திருப்பத்தூர். ஸோ இதோட இங்கே நாலாவது அணியாக இரண்டாம் சுற்றுக்கு முன்னேறி போயிருக்காங்க ஏசிசி பாட்சா திருப்பத்தூர்.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் ஏசிசி பாட்சா அணியினர்.